ஜெயலலிதா அதிமுகன்றது ஒரு ஊழலில் புறையோண்டு போன கட்சி, அதிகாரத்தில் இருந்த கட்சி. எடப்பாடி எப்படி இறங்கி வந்து வாப்பா தம்பி உக்காரா மாப்பிள்ளை மச்சான் சகோதரான்னு சொல்லி பேச வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை. சரியா?
இல்லை, குறைந்தபட்சம் இவர் போய் அதுக்கான முயற்சியில இறங்கினார்.
இல்லை இல்லை, இறங்குறதெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லை ஐயா, வரமாட்டாங்க. இப்போ ராமதாஸ் ஐயாவே எடுத்துமே, அப்பனுக்கு புள்ள, அப்பனுக்கு புள்ள, அப்போ வந்தனால தான் புள்ளையே வந்து தெரியும் எல்லாருக்கும் அந்த கட்சியில். அங்கேயே கசமுசா இருக்குது. அப்பன் புள்ளைய பற்றி போய் நம்ம தலையிட முடியுமா? அப்போ இதுவே ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஆளுமைகளை ஒருங்கிணைக்கிறது வந்து ரொம்ப கடினமான
இல்லை, இது கடினமானது தான், நீங்கள் சொல்கிற எல்லாமே சரிதான். ஆனால் இன்னொரு பக்கம் இன்னைக்கு தமிழ் தேசியத்தினுடைய ஒரு குறியீடாக சீமான் தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது இவர் ஏன் இவங்களையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு தமிழ் தேசிய அரசியலை கட்டமைக்கவில்லை அப்படின்ற விமர்சனம் வந்து.
முடியாத அது சீமானன் தான் பல மேடைகளில் சொல்லிட்டாரு. இன்னைக்கு 1, 4, 8ன்னு வந்து நிற்கிது. என்னைக்கு இது 4 ரொம்ப நாள் ஆகுமோ அதெல்லாம் நீங்கள் கேள்வி செய்யலாம், இல்லை நாங்கள் நியாயமாக கூட கேட்கலாம். என்னைக்கு இது 10, 15, 20 இல்லை அதுக்கு மேலே தாண்டுதோ அப்போ தான் ஓரளவு பேசுகிறதுக்கோ ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து உக்காருன்னு சீட்டில் சொல்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ vijay கூப்பாடு போட்டு கூப்பிட்டுருக்கிறாரு, திருமாவளவன் வா காங்கிரஸ் சொல்லாமல் எல்லாரும் வருவாங்க, நம்ம நம்பி வருவாங்க, ஏன் எவனும் போல. அவர் வாக்கு நிரூபிக்க முடியல, அவருக்கு ஒரு மண்டையில் ஒன்றும் இல்லை, எந்த ஒரு கருத்தியலும் இல்லை, பயந்தாங்கோலி பயலாக இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் அந்த மக்கள் கூட்டத்தை காமிச்சு எல்லாரும் ஏமாத்தலான்னு பார்க்குறாரு, முடியல. இங்கே எல்லாம் இருந்தும் இந்த ஒருங்கிணைப்புன்றது வந்து ரொம்ப கடினமான வேலை. தலைவர்களை ஒருங்கிணைக்கிறதுன்றது அது கொஞ்சம் நாள் ஆகும். சொன்ன மாதிரி சதவீதம் ஏறி நம்மளுக்குன்னு ஒரு ரேங்கிங் வந்துச்சுன்னா அப்போதைக்கு எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு வந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அப்போ வந்து வெல்ல முடியும். உடனே இந்த ஆட்டம் வந்து என்னமோ இன்றைக்கி எடுத்த உடனே டக்குன்னு அடித்து முடிச்சிருன்றது முடியும்.